ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்க பாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரே நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு தசகம் எழுபத்தி ஆறு பாராயணம். இந்த தசகத்தோட பேரு உத்தவர் தூது. இது வரைக்கும் கிருஷ்ண பரமாத்மா தான் அரக்கர்களை இந்த பூ உலகத்திலிருந்து களை எடுக்கிறதுக்காக பூமாதேவியோட வேண்டுதல் படி இங்கே ஜனனம் எடுத்து, அதுவும் மதுராவில் ஜனனம் எடுத்து கோகுலத்துக்கு போய் அங்கே திருவிளையாடல்கள் மேற்கொண்டு அங்கே இருந்து மறுபடியும் மதுராவிற்கு அவதார நோக்கத்தில் ஒன்றான கம்சனை வதம் செய்ய வந்து அந்த நோக்கத்தையும் பூர்த்தி பண்ணிட்டு இப்போ தன்னோட அடுத்த இலக்கை நோக்கி அவர் பயணப்பட்டுட்டு இருக்காரு. அப்போ இங்கே கம்ச வதத்துக்கு அப்புறம் அந்த அரசை எடுத்து தன்னோட தாத்தாவான உக்ரசேனனுக்கு கொடுத்துட்டு தான் மேற்கல்வி கொள்ளணும் அப்படின்னு ஆசை கொண்டாரு. அதை பற்றி தான் பட்டத்திரிகள் இன்னைக்கு குருவாயூர்ல அந்த பட்டத்திரிகள் மண்டபத்தில் உட்கார்ந்து ஸ்லோகங்களாக வடிக்க போறாரு. குருவாயூரப்பா, உங்ககிட்ட பேச வேண்டிய நேரம் வந்துருச்சு. இதோ பட்டத்திரிகள் ஆரம்பிக்கிறாரு. குருவாயூரப்பா, நீங்கள் எல்லாமே தெரிஞ்சவங்களா இருந்தும் குருகுலத்தில் படிக்கணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு பலராமரோட சாந்தீபனி முனிவரோட ஆசிரமத்துக்கு போய் நீங்கள் அறுபத்தி நான்கு நாட்களில் அறுபத்தி நாலு கலைகளை கற்று தேர்ந்தீங்க. நீங்கள் இதனால எல்லாருக்கும் சொல்ல வர செய்தி என்னன்னா, நாம் எவ்வளோ பெரிய குலத்தில் பிறந்திருந்தாலும் சரி, நமக்கு தேவையான அடிப்படையான அனைத்து தகுதிகளையும் நாம் வளர்த்துக்கணும். அதுக்கு நாம் எந்த ஆட்சியில் எந்த தலைமை பதவியில் போய் உட்கார்ந்தாலும் நாம் பாரம்பரியமாக அதுக்கு தகுதியாக இருந்தாலும் நாம் கல்வி தகுதியும் வளர்த்துக்கணும் நீங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கீங்க. உங்கள் அவதாரத்தில் நீங்கள் என்னதான் சொல்லி கொடுக்கல குருவாயூரப்பா. இப்போது சாந்தீபனி முனிவர் ஆசிரமத்தில் உங்களோட பள்ளி கல்வி முடிஞ்சது. இப்போ சாந்தீபனி முனிவர்கிட்ட நீங்கள் கேட்டீங்க, உங்களுக்கு என்ன குருதட்சணை வேணும் அப்படின்னு. முனிவர் சொன்னார், நான் புத்திர சோகத்தில் இருக்கேன், என்னோட மகன் அந்த கடல் கொண்டு போயிடுச்சு, அவனை நீங்கள் மீட்டு கொண்டு வந்தால் நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்னு சொன்னார். நீங்களும் உங்கள் சகோதரனோட கடற்கரைக்கு போய் அங்கே பஞ்சகன் அப்படின்னு ஒருத்தனை சந்திச்சு அவன் இறந்த காரணத்தை கேட்க அவனும் யமன் கொண்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னார். நீங்கள் அவன்கிட்டேருந்து பாஞ்சசன்யம் அப்படின்னு சங்க வாங்கிக்கிட்டு மறுபடியும் யமலோகத்துக்கு போய் அங்கே சாந்தீபனி முனிவரோட மகனை பத்திரமா மீட்டு கொண்டு வந்து அவர்கிட்ட ஒப்படைச்சிங்க. இப்போ சாந்தீபனி முனிவர் உங்களை ஆசீர்வதிக்க நீங்கள் மதுராபுரி திரும்பினீங்க. இப்போ உங்கள் கல்வியை முடிச்சுட்டு அரசாட்சியை தன்னோட தாத்தா நல்லபடியாக பார்த்துக்கிறாரு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியோட தாய் தந்தையருக்கு, அதாவது தேவகிக்கும் வசுதேவருக்கும் தான் இதுவரைக்கும் அவங்களுக்கு எந்த சேவையும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இனிமே காலம் பூரா அவங்களுக்கே கைங்கரியம் பண்றதா உறுதி கொடுத்துட்டு இப்போ கோபியர்களை பத்தி மறுபடியும் உங்களுக்கு ஞாபகம் வந்துருச்சு. அவங்கள நினைச்சு நினைச்சு நீங்க பிரேம பக்தியால மெய் மறந்து போனீங்க. அதனால கோபியர்களுக்கும் அதே ஞாபகம் இருக்கும் அப்படிங்கிறத நினைச்சிட்டு நீங்க உங்க ஆருயிர் தோழனான உயர்ந்த பக்தனான உத்தவரை அழைச்சிங்க. ஏன்னா மதுராபுரி வந்ததுலேருந்து உங்களுக்கு இப்போ உங்க சகோதரர் பலராமோடு உங்க உடனே இருக்க போற இன்னொரு ஒரு ஜீவன் உத்தவர் தான். இவர் மதுராபுரி வந்த நாள்ல இருந்து உங்களோட அந்திம காலம் வரைக்கும் உங்களோட பயணப்பட போறாரு. இந்த உத்தவர் தான் guruvayoor உருவாகிறதுக்கும் காரணமா இருக்க போறாரு. இப்போ இந்த உத்தவரை கூப்பிட்டு நீங்க கோகுலத்துக்கு போய் அந்த கோபியர்கள் கிட்ட ஒரு செய்தியை சொல்ல சொல்லி அனுப்பிச்சிங்க. ஏன்னா கோபியர் எல்லாம் உங்களை நினைச்சிட்டு வருந்திட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட நான் வரப்போறதாவும் கண்டிப்பா அது வரைக்கும் என்னை பத்தியே நீங்க நினைச்சிட்டு இருங்க அப்படின்னு சொல்ல சொல்லி நீங்க அனுப்புனீங்க. உத்தவரும் அன்னைக்கு சாயங்காலமே கோகுலம் வந்து அடைஞ்சாரு. அவர் வந்த செய்தி கேட்டு எல்லா கோபியர்களும் விரைவா ஓடி அங்க நந்தகோபரோட மாளிகைக்கு வந்தாங்க. அங்க இருக்க தேரை பார்த்துட்டு அந்த அலங்காரத்தை பார்த்துட்டு கிருஷ்ண பரமாத்மாவே வந்திருக்காரு அப்படின்னு நினைச்சாங்க. கோபியர்கள் எல்லாரும் குருவாயூரப்பா உங்களை மாதிரியே ஆடை அணிகலன்கள் அழகாக தரிச்சிட்டு இருக்கதை பார்த்து நீங்க தான் வந்திருக்கீங்களோன்னு ஒரு நிமிஷம் பரவசம் அடைஞ்சு அப்புறம் பேச்சு மூச்சு இல்லாம நின்னாங்க. இதெல்லாம் பார்த்த நீங்க அவங்க அவங்களோட பரவச பக்தியை பார்த்து மெய் மறந்து போனீங்க. அப்போ கோபியர்கள் கொஞ்சம் கொஞ்சமா பேச ஆரம்பிச்சாங்க. உங்ககிட்ட சீமானே, நீங்க கிருஷ்ணனோட நண்பரா இருக்கிறதுக்கு ரொம்ப பேரு பெற்றிருக்கீங்க. ஆனா கருணையில்லாத அந்த ஸ்ரீ கிருஷ்ணன் தாய் தந்தையர்கிட்ட அவங்க கிட்ட செய்தி சொல்ல சொல்லி அவங்கள மகிழ்விக்க சொல்லி உங்களை அனுப்பினானா அப்படின்னு கேட்டாங்க. அது மட்டும் இல்லை, நாங்கெல்லாம் கிராமத்துல பிறந்து வளர்ந்தவங்க. ஆனா எங்களை மறந்துட்டு நகரத்து அழகில் கூட அந்த கண்ணன், அந்த ஹரி, எங்களை காத்தருள்றவன், எங்களோட காதலன், அவங்களோட திருமேனியை அணைச்சிக்கிட்டு முத்தம் சொரிஞ்சுக்கிட்டு மனதை பித்தேற செஞ்சுக்கிட்டு இனிமையான கபடமான பேச்சுக்கள்னால அந்த பெண்களையும் மறக்க செஞ்சானா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா தன்னோட பக்தியை மறக்க முடியாத தவிக்கிற இந்த கோபியர்கள் இதே மாதிரி அங்கே உள்ள பெண்களையும் தவிக்க விட போறானான்ற அக்கறையிலையும் கேட்டாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பக்தியை எங்கேயுமே அவன் வளர செஞ்சுக்கிட்டே இருக்கானே, நாங்கள் இன்னும் பக்தியில வருந்திக்கிட்டு இருக்கோமே அப்படியும் கேட்டாங்க. யோகிகர்கள்லாம் பகவானை நினைக்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படுறாங்க. ஆனால் கோபியர்களோ பகவானை மறக்க முடியலேன்னு வருத்தப்படுறாங்க.
எந்த விதமும் கோகுலத்துக்கு கோபியர்களுக்கு பக்தி இருந்ததோ அதே மாதிரி பக்தி செய்யணும். அதுதான் பக்தியிலே உயர்ந்த முறை அப்படின்னு சொல்லப்படுது. அப்புறமும் இன்னும் கோபியர்கள் விடலை, கேட்குறாங்க, கருணை கடலே உத்தவரே, கிருஷ்ணா ராசக்கிரீடையின் போது தன்னோட தலைமுடி கட்ட விழுந்து கீழே தொங்க ஆடிய களைப்புனால அவர் மேல அப்படியே வியர்வை பூத்திருக்க மென்மையான அவரோட திருமேனி வாடி இருந்தாலும் மனதை கவருமாறு இருந்துச்சு. அந்த திருமேனியை மீண்டும் ஒரு முறை நாங்கள் தழுவி மகிழுமாறு அவர் எங்களுக்கு காட்சி அளிக்க மாட்டாரா அப்படின்னு கேட்டாங்க. இந்த மூவுலகையும் வைக்கும் அழகு படைத்த அந்த குருவாயூரப்பா தங்களோட அன்புக்கு உகந்தவரான அந்த உத்தவர் அந்த கோபியர்கள் அப்படி காதலாகி கசிந்துருகி பார்க்கறத பார்த்துட்டு மயங்கி போய் அப்படியே தவிச்சு போய் நின்னாரு. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு கதறி கதறி அவர் முன்னாடி அத்தனையும் அப்படியே சொற்களாக உதிர்த்திட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி தங்களைத்தானே முற்றும் துறந்து தன்வயம் இழந்து துயரத்தோட பேசிட்டு இருந்த கோபியர்களை உத்தவர் தன்னோட செய்தி மூலமா அவங்கள மகிழ்ச்சி அடைய செஞ்சாரு. அவர் சொன்னாரு, நீங்க கவலைப்பட வேண்டாம், கிருஷ்ணன் உங்களுக்கு செய்தி சொல்லி அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே இன்னும் கோபியர்களால அவங்களோட பேச்சை நிறுத்தவே முடியல. மீண்டும் மீண்டும் திருவிளையாடல்கள் சொல்லி சொல்லி உத்தவரோட காலம் கழிச்சுக்கிட்டே இருந்தாங்க. உத்தவரும் கோகுலத்திலே இருந்துட்டு இருந்தாரு. குருவாயூரப்பா உத்தவர் பார்த்தாரு அங்க என்ன நடக்குதுன்னு. கோகுலத்துல கோபியர்கள் இரவும் பகலும் எங்கும் எப்போதும் உங்களை பத்தியே பாடிக்கிட்டே வீட்டு வேலையை செஞ்சிட்டு இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது கூட தன்னை பத்தியோ இல்லை பிறரை பத்தியோ பேசாம எப்பொழுதும் ஸ்ரீ கிருஷ்ணா உங்களை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காங்க. உறக்கத்திலையும் கனவுல கூட அந்த பேசுறதும் அவங்க நினைக்கிறதும் உங்களை பத்தி தான். அந்த செயல்கள் எல்லாமே உங்களை பின்பற்றியதாவே இருக்கு. உங்களை மாதிரி அபிநயம் பண்ணி காமிக்கிறாங்க, உங்களை மாதிரி அலங்காரம் பண்ணி காமிக்கிறாங்க. இது எல்லாமே ஸ்ரீ கிருஷ்ணமயமாகவே அங்கே இருக்கு. இதை பார்த்த உத்தவர் அப்படியே வியந்து போய் மயங்கி போய் இருக்காரு. பொதுவா ஒருத்தர் விட்டு பிரிஞ்சா அவரோட ஞாபகங்கள் மனசுல அசை போட்டுக்கிட்டு ஒருத்தர் மட்டும் வாடிக்கிட்டே இருப்பாங்க, இல்லை ஒரு குடும்பம் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. இங்கே ஒரு ஊரே அவர் இங்கே இல்லை, அவர் இந்த ஊர் பிள்ளை இல்லை அப்படிங்கிறது ஆனாலும் அவர் மயமாகவே அவரை மாதிரியே நடிச்சுக்கிட்டு ஆடல் ஆடிக்கிட்டு பாடல் பாடிக்கிட்டு அவரை பற்றியே பேசிக்கிட்டு நளினம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எவ்வளோ வியப்பானது இல்லையா? அதன் பிறகு ஒரு நாள் கோகுலத்துல உத்தவர் ராதை கிட்ட போய் அவங்க கண்ணழகியை பார்த்து இவர் தான் வந்து கிருஷ்ணன் எவ்வளோ பிரேமை கொண்டாரு அப்படின்னு ஆச்சரியப்பட்டு அவங்க கிட்ட சொல்றாரு, ராதையே, உன்னோட அன்பான ஸ்ரீ கிருஷ்ணன் தனியா இருக்கும்போது என்கிட்ட என்னெல்லாம் சொல்லுவான் தெரியுமா?
தோழா, இந்த புஷ்பம் என்னோட ராதைக்கு ரொம்ப பிரியமானது. ராதை இப்படித்தான் பேசுவா. கொஞ்சம் கோபப்பட்டா அவ மௌனமா இருந்துருவா, பேசவே மாட்டா. நீயும் அது போல இருக்கியே, உனக்கும் என் மேல கோபமா அப்படின்னு கேட்பான். இதெல்லாம் சொல்லி சொல்லி ராதையும் மகிழ்விச்சாரு உத்தவர். அது மட்டும் இல்ல, கோபியர்கள்லாம் சேர்த்து ஒன்னா கூட்டிக்கிட்டு அவர் சொன்னாரு, ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உங்கள்கிட்ட சீக்கிரமே வருவாராம். இப்போ வேலைப்பளு அதிகமாக இருக்கிறதுனால அவரால் வர முடியலையே தவிர அன்பு குறைவினால் இல்லை. பிரிஞ்சு இருந்தாலும் அவரையே நினைச்சிட்டு இருக்கணும், அப்ப அன்பு உறுதிப்படும்னு உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாரு. அதனால வருத்தப்படாதீங்க, ரொம்ப சீக்கிரமாவே நீங்க பிரம்மானந்தம் பெற போறீங்க. அது கூடுதலும் பிரிதலும் இருந்தா அது ஒண்ணு மாதிரி கருதிக்கிட்டு நீங்க அவரை நினைச்சுக்கிட்டே இருங்க. ஒரு நாள் கண்டிப்பா அவர் நேர்ல வந்து உங்களுக்கு அந்த பழைய ஆனந்தத்தை தருவாரு அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு உத்தவர் சொன்னாரு. இந்த வார்த்தைகள்லாம் கேட்டு உத்தவர் அந்த கோபியர்கள் எல்லாம் வருத்தம் அடையாதபடி செஞ்சாரு. குருவாயூரப்பா, இந்த மாதிரி ஒரு பிரேம பக்தியை உலகத்துல எங்க காட்ட முடியும்? கேட்டிருக்க கூட முடியாது. சாஸ்திரங்கள்லாம் படிச்சு என்ன பயன்? இல்ல தவம் செஞ்சுதான் என்ன பயன்? கோபியர்களுக்கு வணக்கம் செஞ்சாலே போதும், நமக்கு அத்தனை புண்ணியங்களும் சாஸ்திரம் படித்த பலன்களும் நாம தவம் செஞ்ச பலன்களும் கிடைக்கும். இந்த மாதிரி மகிழ்ச்சி பொங்க சொல்லிக்கிட்டே மெய் மறந்து உத்தவர் கோகுலத்திலிருந்து மதுராவுக்கு திரும்பி வந்தார். அவரை பார்த்த உடனே அவங்களுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. ஏன்னா உங்களுக்கு இரண்டு விதமான செயல்கள் இப்போ பூர்த்தி ஆயிடுச்சு. உத்தவருக்கு கோபியரோட பக்தினா என்ன, அது எவ்வளோ மேலானதுன்னு காட்டணும்னு நினச்சிங்க, அதை காமிச்சிட்டீங்க. அதே நேரத்தில் ஒரு அன்பான தோழர், பக்தியான தோழரை ஒரு மேன்மையான பக்தி கொண்ட கோபியர்களை சந்திக்க வச்சு அங்கே கோபியர்களோட நிலைமைய அவங்களுக்கு புரிய வச்சு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா நீங்கள் அங்கே வருவீங்கன்னு சொல்ல சொல்லி அவங்களோட உயிர்களையும் காக்க வச்சிங்க. உங்களோட தாய் தந்தரையும் பார்க்க சொல்லி அவருக்கும் செய்தி சொல்லி அனுப்பிச்சிங்க. ராதையும் மகிழ்வுற வச்சிங்க. இப்படி எல்லாருக்கும் எப்போதும் அவங்க நினைக்கிறத நடத்தி கொடுத்து அவங்கள யாருமே துன்பமடையாமல் பார்த்துக்கிட்ட நீங்கள் என்ன இந்த நோய் துன்பத்திலேருந்து காத்தரணும்னு சொல்லி குருவாயூரப்பா இந்த தசகத்தை முடிக்கிறாரு பட்டத்திரிகள். இத்தோடு இந்த தசகம் முடியுது. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவஸ்தம் தேவம் கம்சச்சாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். காயேன வாச்சா மனசேந்திரியேவா புத்தியாத்மனா வா பிரகிருத்தே ஸ்வபாவாத் கரோமி யத்ய சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.